ஆண்களும் எல்லா பெண்களையும் எப்படி பார்க்க வேண்டும்? ஒரு தாயை போல பார்க்கணும், மகளை போல பார்க்கணும், அல்லது ஒரு சகோதரியை போல பார்க்கணும். இப்படி பார்த்துட்டாங்கன்னா எல்லாரும் இந்த உலகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா? எந்த பெண்ணாவது அங்கே போய் வேலை செய்கிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, அங்கே ஒருத்தன் என்னை படாத பாட்டு படுத்துகிறான், என்னை சும்மா விட மாட்டேங்கிறான், என் பின்னாலேயே அலைஞ்சிட்டு இருக்கிறான், என்ன எனக்கு ஏதாவது தீமை செய்யணும்னு பார்க்குறான், எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அவுட்லுக் இருந்ததுன்னா, இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு பெண்ணையும் ஒவ்வொரு ஆணும் தாயை போலவோ சகோதரியை போலவோ மகளை போலவோ பாருங்கள்னு சொல்லி அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்கன்னா எத்தனை மணிக்கு வேணால் ராத்திரியில் வெளியே போகலாம். இப்போ சட்டமே போட வேண்டியதாக இருக்குது சில ஊருங்களில். ராத்திரியில் பெண்கள் 8 மணிக்கு மேலே வெளியே போகாதேன்றாங்க. அங்கே என்ன சிங்கம் புலி கரடி இருக்கா? சில ஆசாமிகள் அப்படி இருக்கிறாங்க, எல்லாரும் இல்லை, சிலர் இருக்கிறாங்க. பிடிச்சி பீரான்ற ஆட்கள், மாட்டினா ஒரு வழியாக்குற ஆட்கள், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட தப்புறதுக்கு பயப்பட வேண்டிய அநேக பெண்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் இருக்குது. ஆண்னாலே ஆணை கண்டாலே பயம். ஏன்னா ஆண்கிட்ட சில கொடுமைகளை அனுபவிச்சிருக்கிறாங்க, ஆண் கையால் பாடுபட்டிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் இருக்குது சமுதாயம். இன்றைக்கி அப்படி இருக்குதுங்க. இன்றைக்கி ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை தனிமையாக இருக்கும்போது ஆண் துணை இல்லாத பெண்ணுடைய வாழ்க்கை அப்படி இருக்குது. அன்னைக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். அந்த பிரிமிட்டிவ் சமுதாயத்தில், பெரிய இவ்வளவு இந்த அளவுக்கு இல்லாத ஒரு சமுதாயத்தில், நாகரிகம் இல்லாத ஒரு சமுதாயத்தில் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். வாழ்க்கை எவ்வளோ கடினமானதாக இருக்குன்னு பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் எல்லா ஆண்களுமே தவறுன்னு சொல்ல முடியாது. அதில் நிறைய பேர் இப்படிப்பட்ட ஆட்கள் இருந்திருப்பாங்க. ஒரு கூட்டம் 100 பேர் இருக்கான்னா அதில் ஒரு பாதி பேர் இந்த மாதிரி டைப்பாக இருப்பான். புது பொண்ணு யார் வந்திருக்கிறது, அவன் வேலைக்கு வந்திருக்கான், ஆனால் வேலை என்ன, பாதி வேலை என்ன, எந்த பொண்ணு வந்திருக்குன்னு பார்க்குறது தான். அந்த பொண்ணை என்ன பண்ணலாம், அந்த பொண்ணை எப்படி வசப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்குறது தான் அவங்க அந்த பாதி பேருடைய வேலை. இப்படி ஒரு சமுதாயம் இருந்தது பாருங்கள். அந்த சமுதாயத்தில் தான் இவன் ஒரு பாஸாக இருக்கிறான், வேலை செய்கிறான். அந்த பெண்ணை எப்படி பார்க்குறான் பாருங்கள். மகளே கேள் அப்படிங்கிறான். யாருன்னு தெரியாது, விதவை பெண், மகளேன்னு சொல்லி அட்ரஸ் பண்ணுறான். அப்போ எல்லா பெண்களையும் எல்லா ஆண்களும் ஒரு மகளை போல, ஒரு தங்கையை போல, அல்லது ஒரு தாயை போல பார்த்தா எந்த பிரச்சனையுமே வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. அது மட்டும்.